Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் பிறந்தநாள் இனி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் செய்தித்துறையின் புதிய அறிவிப்புகளை அமைச்சர் மு பெ சாமிநாதன் வெளியிட்டார். அப்போது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் பிறந்த நாளான அக்டோபர் பதினைந்தாம் நாள் சென்னையில் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என அறிவித்தார். தமிழறிஞர் டாக்டர் மு வரதராசனாரின் பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாள், சமூக சீர்திருத்த செயல்பாட்டாளர் இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த நாளான ஜூலை ஏழாம் நாள், சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனின் பிறந்த நாளான அக்டோபர் ஒன்பதாம் நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அவர் தெரிவித்தார். காவிரியின் குறுக்கே தடுப்பணை அமைத்த அல்லாள இளைய நாயக்கரின் பிறந்த நாள், சுதந்திர போராட்ட தியாகி அண்ணல் தாங்கோ பிறந்த நாள், முன்னாள் சென்னை மாகாண முதலமைச்சர் சுப்பராயனின் பிறந்த நாள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் பிறந்த நாள், ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் பிறந்த நாள், நீதி கட்சியின் வைரத்தூண் என போற்றப்படும் பன்னீர்செல்வத்தின் பிறந்த நாள், கரிசல் இலக்கியத்தை உலகறியச் செய்த எழுத்தாளர் கி ராஜநாராயணனின் பிறந்த நாள் உள்ளிட்டவை அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று அமைச்சர் சாமிநாதன் அறிவித்துள்ளார்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.